Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு கப் அவல் வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட், ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் நம்ம செய்ய போகிறோம். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து நான் வறுத்த அவல் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வறுக்காத அவலாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கு பிறகு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் அவல் எடுத்து அதே கப்பால் முக்கால் கப் அளவு நான் வெல்லம் எடுத்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால நான் வெல்லம் அதிகமாக எடுத்துக்கிறேன். இப்போ அதே கப்பால் அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ இது வந்து நல்லா வெல்லம் வந்து ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கணும். அதாவது அந்த பிசு பிசுப்பு தன்மை வரும் இல்லையா, அந்த அளவு வரைக்கும் நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது அப்படியே ஒரு பக்கம் கொதிச்சுட்டு இருக்கட்டும். இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய்யில் ஒரு கால் கப் அளவு தேங்காய் எடுத்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். தேங்காய் வந்து நல்லா கலர் மாறணும், அதே சமயத்தில் நல்லா வாசனையும் வரணும். அந்தளவுக்கு வந்து நம்ம இதை நல்லா அந்த நெய்யிலையே வறுத்து விட்டுக்கலாம். இதுக்கு நெய்யெல்லாம் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் இது. ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், நல்லாவே வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து அந்த தேங்காவை தனியாக வச்சிடலாம். நம்ம இதில் இன்னும் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம எடுத்து வச்ச ஒரு கப் அவல் எடுத்து வச்சோம் இல்லையா, அதை இதில் சேர்த்துடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம். இது வந்து வறுத்த அவல் தான், இருந்தாலும் நெய்யில் கொஞ்சம் நம்ம வறுத்துக்கிட்டால் நல்லா கம கமான்னு இருக்குன்றதுனால நான் வறுத்து எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டால் போதும். என்கிட்ட வந்து வெள்ளை அவல் தான் இருந்ததுன்றதுனால நான் வெள்ளை அவலில் பண்ணுறேன். நீங்கள் இதே சிகப்பு அவல் இருந்துச்சுன்னா சிகப்பு அவல்லையும் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுத்து விட்டாச்சுங்க. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ வெல்லம் வந்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து பிசு பிசுப்பு தன்மை இருக்கணும் கையில். இப்போ இதை கொஞ்சம் சூடுபடுத்திக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாருங்கள், இது திரும்பவும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம இப்போ வறுத்து வச்சு அவலை சேர்த்துடலாம். இதை சேர்த்து நல்லா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். கொஞ்ச நேரத்தில் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும் இது. இதிலே நல்லா ஃபஸ்ட்டு இந்த வெள்ளை தண்ணிலே நல்லா சாஃப்டாகிடும். இது லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம கால் கப் அளவு பொட்டுக்கடலை, பொட்டுக்கடலைங்கிறது ஏற்கனவே வறுத்த கடலை தான், அதனால் அதை அப்படியே டேரெக்டாக நம்ம சேர்த்துக்கலாம். நான் கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ இதிலே நல்லா கலந்து விட்டுறலாம்.
நம்ம இதை வந்து நம்ம ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம். இது ஒரு வாரம் வரைக்குமே உங்களுக்கு வந்து வெளியிலே வச்சா கூட கெட்டு போகாது. இப்போ வறுத்த தேங்காவும் சேர்த்துடலாம் அதுலேயே. இது எல்லாத்தையும் இதிலே கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிருச்சு. இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி நல்லா கலந்து விட்டுறலாம். உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு தளர்ச்சியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். கொஞ்ச நேரம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டோம் அப்படின்னா நல்லா இறுகி வந்துடும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. அவல் வச்சு ஈஸியாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே, பத்து நிமிஷம் கூட ஆகாது, ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸுங்க. இது வந்து ஒரு வாரம் வரைக்குமே நீங்கள் வெளியில் வச்சா கூட கெட்டு போகாது. இது வந்து நம்ம வெல்லம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா இறுகிட்டும், நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.